ம் ம் ஆ அத்தை. கேக்குது சொல்லு. அத்தை உங்களை தான் அத்தை கூப்பிடுறேன். அதான் சொல்றேனே கேக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த போன் வேற சரியா கேட்கவே மாட்டேங்குது பாத்துக்கோ. ஆமா, ரொம்ப நாளா உபயோகப்படுத்தாமே இருந்த மத்தியா, அதான் ஏதோ பிரச்சனை ஆயிட்டுன்னு நினைக்கேன். இங்க மிஷின்ல இருந்து மனுஷன் வரைக்கும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. மனுஷன் மூளையை உபயோகப்படுத்தலன்னு வச்சுக்கோ, அது மழுங்கி கெட்டு நாசமா போயிருமா. அதே மாதிரிதான் மிஷின்லயே இருக்கு. இதையே நம்ம சரியா உபயோகப்படுத்தாம விட்டுட்டோம்னா அப்படியே அதுல இருக்கிற எல்லாம் செல் அடிச்சு வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் ஆயிட்டுன்னு நினைக்கேன். இது எப்படி சரி பண்ண? இங்க அவ அவ வாழ்க்கையே சரியில்லாம தான் இருக்கு. இதுல உங்களுக்கு செல்லு தான் இப்போ ஒரு குறைச்சல் அத்தை. உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அத்தை, உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ரகு என்னன்னா அவன் பாட்டுன்னு வந்துட்டு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிட்டான். உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு, ஏதோ நான் அழுகிறன்றதுனால நான் வந்து பேசுறேன்ட்டு அவன் பாட்டுன்னு போயிட்டான். இதெல்லாம் நீங்க என்னன்னு கேட்க மாட்டீங்களா அத்தை? இந்த போன்ல பேட்டரின்னு ஒண்ணு இருக்குமா, அது போயிட்டுன்னு வச்சுக்கியேன் இந்த போனே மொத்தமா போயிருமா. ஆனா அதே மாதிரி இந்த போன்ல பேசுறதுக்காண்டி ஸ்பீக்கர்னு வச்சிருப்பாங்க. போன் எதுக்கு? பேசுறதுக்காண்டி. அப்ப அந்த ஸ்பீக்கரும் போயிட்டுனா ஒன்னும் யூஸ் இல்ல, அப்படித்தானே? அத்தை நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இரு இரு, முழுசா முடிச்சுக்கிறேன் கேளு. அதே மாதிரிதான் மனுஷங்களும். மனுஷங்களுக்கு இதயம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நம்ம மூளையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதயம் செயலிழந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, மொத்தமா போய் சேர வேண்டியதுதான். ஆனா மூளை ஒர்க்காம போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, அது இருந்தும் இல்லாததுக்கு தான் பிரயோஜனம். அந்த மாதிரிதான் உன் நிலைமை இப்போ இருக்கு. உன் மூளை சரியா யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அதான் கண்ட கண்ட கன்றாவியான எண்ணம்லாம் வந்துகிட்டு இருக்கு உனக்கு, வேற ஒண்ணும் இல்ல. அப்ப எல்லா தப்பும் என் மேலதான் சொல்ல வரீங்க அப்படிதானே? இங்க பாரு மருமவள, இந்த போன் இப்ப எனக்கு வேணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு முடிவெடுக்க வேண்டியது நான் தான். இப்ப இந்த போன் எனக்கு வேண்டாம், இதனால எந்த யூஸும் இல்ல அப்படின்னா தூக்கி தூர போட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். அதே மாதிரிதான் உன்கிட்ட பேசணுமா பேசக்கூடாதான்னு முடிவெடுக்க வேண்டியது யாரோ அவங்க தான். உன் மொவலா இருக்கட்டும், உன் மகளா இருக்கட்டும், அதுக்கப்புறம் உன் மருமவளா இருக்கட்டும், யாரு பேசலையோ அவங்களோட விருப்பம். அதுக்காண்டி என்கிட்ட வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அவங்க நீ பண்றதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு உன்கிட்ட பேசாம உன்னை தூக்கி ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க இல்ல, நீதான். இந்த போன் மேல இருக்க தப்பும் உன் மேல இருக்க தப்பும் ஒண்ணுதான். ஷேத்தை இப்படி புரியாதது மாதிரி பேசிக்கிட்டே இருக்கீங்க. உனக்கு புரிய மருமவள, புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிற. உண்மையாவே புரியாதவங்களுக்கு புரிய வைக்கலாம். ஆனா புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் சொல்றேன், உன்கிட்ட பேசி வேஸ்ட் ஆஃப் டைம். என்னடா அத்தை இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறாங்கன்னு நினைக்கியோ? ரேஸ்மா அடிக்கடிக்கு சொல்லுவா, ஒரு காரியத்தை ஒருத்தவங்க கிட்ட 10,000 வாட்டி சொல்றதுக்கு பதிலா நம்மளால முடிஞ்சு அதை பண்ணிட்டு போயிடணும், அப்படி இல்லைன்னா அதுல இருந்து அவங்க ஒதுக்கி வச்சிடணும்னு சொல்லி. இப்ப எல்லாரும் அப்படிதான் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உன்னை வச்சு இங்க எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு அதனால இங்க இருந்து உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, அவ்வளவுதான். என்னத்த பேசுறீங்க? இத்தனை நாளா அந்த பசங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கியிருக்கேன், அவங்க மேல எனக்கு எந்த உரிமையும் இருக்கக்கூடாதா? திடீர்னு வந்து ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பா நடு வீட்டுல, நீ கூட்டிட்டு போமான்னு அப்படியே கையை பிடிச்சு அனுப்பி வைக்கணுமா? சொல்லுங்க அத்தை, உங்ககிட்ட தான் கேக்குறேன். இங்க பாரு, இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் நிரந்தரமே இல்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ வந்து உன் மொவனை பெத்து வளர்த்து ஆளாக்குனா அது உன்னோட கடமை, நீ தானே பெத்த.
அப்ப நீ தான் வளர்த்தாகணும். இப்பவும் நான் வளர்த்தேன் அதனால அவன் என் கூட தான் இருக்கணும்னு கேக்குறதுல எந்த ஒரு நியாயமும் இல்ல. அவன் வாழ்க்கைய அப்ப எப்பதான் பாக்குறது அவன் போயிட்டு சொல்லு. நீங்க பேசுறது ரொம்ப முட்டாள்தனமா இருக்கத்த. சித்தனை நாள் அவங்கள நான் கஷ்டப்பட்டு வளர்த்துப்பனா, இன்னைக்கு வந்து அவ அப்படியே கூட்டிட்டு போயிருவாளாம், நான் அதை பாத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிதானே? அது அப்படி இல்ல மருமவள. சித்தனை நாள் நீ வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே சரிதான். பிள்ளைங்க நம்ம மூலியமா இந்த உலகத்துக்கு வந்தவங்களை தான் தவிர நம்மளுக்காண்டி வரல, அதை புரிஞ்சுக்கோ. அப்ப அவன் மேல எனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்ல வரீங்களா அத்தை? இப்ப யார் அப்படி சொன்னா? அப்படி நீயா நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. இப்ப அப்படிதானே அத்தை சொன்னீங்க, என் மூலியமா வந்தவங்களை தவிர அவங்க எனக்காண்டி வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன அர்த்தம் அத்தை? இத்தனை நாள் நான் நல்லபடியா வளர்த்து ஆளாக்குவேன், புதுசா வரவகிட்ட அப்படியே தூக்கி கொடுத்துடணும் மொத்தமா, என் பிள்ளைய நீயே வச்சுக்கோன்னு சொல்லி, அப்படிதானே? <laughs> தாட்சாயினி, அவன் ஒன்னும் பொண்ணோ பொருளும் இல்ல சரியா? உரிமை கொண்டாடுறதுக்கு இது ஏன் பொருள் இதுவும் பொருள்னு சொல்றதுக்கு அவன் ரத்த சதயமா இருக்கிற உயிர், அதை உரிமை கொண்டாடுறதுக்கு யாருக்குமே தகுதியும் இல்ல உரிமையும் இல்ல. அது அணுவா இருந்தாலும் சரி. இனிமேதான் அவங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கணும். நீ அவன் கூட வாழ்ந்து முடிச்சிட்ட, நம்ம காலம்லாம் முடிஞ்சு போச்சு. சோ அதனால புரிஞ்சு நடந்துக்கோ. ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அத்தை. நீங்க அவளுக்கும் உரிமை இல்லைன்ற மாதிரி சொல்றீங்க, எனக்கும் உரிமை இல்லைன்றீங்க, அப்ப என்னதான் எனக்கு புரியல. அது எப்படி மருமவள, ஒரு ஆம்பளை மேல பொண்டாட்டின்ற உறவும் சரி அம்மான்ற உறவும் சரி மாத்தி மாத்தி உரிமை காட்டுறன்ற அர்த்தத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு சைடு இருந்து பிச்சு இழுக்கும் போது அவன் உடஞ்சு போயிருவான். அதனாலதான் சொல்றேன், அவன் பொருள் இல்ல ஒட்ட வைக்கிறதுக்கு. ஒரு ஒரு பொருள் கூட ஒட்ட வைக்க முடியாது மருமவளை உடஞ்சா. அப்போ அவனுடைய உயிர் உள்ள மனுஷன், அவனுடைய மனசு உடஞ்சா ஒட்ட வைக்க முடியுமா? கொஞ்சமாச்சும் யோசிச்சு புத்திசாலித்தனமா நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன். இந்த போனை நான் இப்போ ரகு கிட்ட சொல்லி மாத்திடுவேன். ஏன்னா இதனால எனக்கு எந்த யூஸும் இல்ல. அதே மாதிரி உன்னையும் உன் பசங்க தூக்கி போட்டுட்டு மாத்திராம பார்த்து சூதானமா இருந்துக்கோ.
பாட்டி, அத்தை.
வாமா, காலையிலேயே சொல்லிட்டு போனா ஏதோ இன்டர்வியூ அட்டன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு. என்னாச்சு, வேலை கிடைச்சிட்டா?
இந்த சாரு நினைச்சா வேலை என்ன, அந்த கம்பெனியே தூக்கிடுவேன்.
அதானே உங்க அம்மா நல்ல கெட்டிக்காரின்னு உன் அத்தைக்காரின்னு சொல்லியிருக்கா, உன் பாட்டிக்காரின்னு சொல்லியிருக்கா. அந்த கெட்டித்தனத்துல உனக்கு கொஞ்சமாச்சும் இருந்துராதா என்ன?
பாட்டி, எனக்கு வேலை கிடைச்சிட்டு பாட்டி. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க. அத்தை ஏன் அழுதுகிட்டே இருக்காங்க?
அவளுக்கு கண்ணுல தூசி விழுந்துட்டான், அதான் அழுதுகிட்டு இருக்கா, வேற எதுவும் இல்ல.
நான் வேணா தண்ணி எடுத்துட்டு வரவா அத்தை?
தண்ணி குடிச்சாலும் சரியாவது மாதிரி. மருந்து அவன் கையில தான் இருக்கு, அதை எடுத்து போட்டுக்கிறதும் தூக்கி போடுறதும் அவளோட விருப்பம். அவன் மூளையில எட்டுனதுக்கு பண்ணட்டும், விட்டுரு.
புரியல.
அது உனக்கு புரியாது. அதனாலதான் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியோ, சூப்பர்மா.
ஆமா பாட்டி, வேலை கிடைச்சிட்டு நாளையில இருந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. 1 மந்த் ட்ரைனிங் கொடுப்பாங்களாம். ட்ரைனிங்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்றதை வச்சுதான் 3 மந்த்ஸ் ட்ரைனிங்கா அது கன்வெர்ட் ஆகுமா. 3 மந்த்ஸ் ட்ரைனிங்க்கு அப்புறம் பர்மனன்ட் ஸ்டாஃபாவே எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க பாட்டி.
ஓ அப்படியா, சரி சரிம்மா.
ஏன் அத்தை அழுதுகிட்டே இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சாரு. ஆமா, உனக்கு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சா? பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் உனக்கு? நேரம் என்ன ஆகுதுன்னு கேட்கேன்.
அது வந்து அத்தை, ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
இந்த ஊருக்கு நீயே புதுசு, இதுல ஃப்ரெண்டு வர உனக்கு. யார் வீட்டுக்கு போயிட்டு வந்த?
நம்ம ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறாங்களே ஜெனிஃபர், அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்.
ஜெனிபரா? அவ வீட்டுக்கு நீ ஏன் போன?
நான் ஒருத்தரை விரும்புறேன்னு சொன்னல அத்தை.
ஆமா.
அவரு அங்கதான் இருக்காரு. அவரோட ஆஃபீஸ்ல தான் அத்தை எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஸோ அதனால அப்படியே அவர் அங்க கூட்டிட்டு போயிட்டாரு. அங்க போயிட்டு அவங்களுக்கும் ஸ்வீட் கொடுத்துட்டு அங்கிருந்து இங்க வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. ஆல்ரெடி நான் மாமாக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ரகு மாமா வீட்டில் இல்லைல்ல, அதான் அவர்கிட்ட சொல்ல முடியல. மாமா தான் கார் அனுப்பி விட்டார் அத்தை.
ரகு வீட்டுல இல்லைன்னு யார் சொன்னா? ரகு இப்பதான் வந்திருக்கான், உன்னை கேட்டான்.
ஐயோ, நான் இல்லைன்னு சொல்லிட்டீங்களா?
அவன் எப்ப மருமவளே கேட்டான்?
அத்தை சும்மாவா சொன்னீங்க?
ஆமா, சும்மா தான் சொன்னேன். கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா அத்தை? இப்ப என்னத்துக்கு அந்த பிள்ளை வந்ததும் வராம 1008 கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா? காலம் எப்படி கெட்டு போய் கிடக்கு. இவன் நேரம் கெட்ட நேரத்துல வந்துகிட்டு இருப்பா, நான் பாத்துக்கிட்டு அமைதியா இருக்கணுமா அத்தை? என் அண்ணன் இவளை என்ன நம்பிதான் விட்டுட்டு போயிருக்காங்க. அதனால கண்டவன் கூட சுத்துறதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. இங்க பாரு சாரு, இனிமே பார்த்து சூதானமா இருந்துக்கோ. அந்த கம்பெனிக்கெல்லாம் ஒண்ணு நீ போக தேவையில்லை. ஆமா, அந்த பையனும் சரியில்லைன்னு என் அண்ணன் சொல்லிட்டு தான் போனான். ஆமா, நம்ம ஆஸ்பத்திரியே வேலை இருக்கதானே செய்யுது, அங்கன போயிட்டு இருந்துட்டு வர வேண்டியதானே உனக்கு. உனக்கு என்ன, உனக்கு கண்டவன் கூட சுத்திக்கிட்டு.
அத்தை சிங்க பாருங்க, அவர் ஒன்றும் கண்டவரெல்லாம் இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு. தேவையில்லாம இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை. எங்க வீட்டுக்கும் நாங்க லவ் பண்ற விஷயம் தெரியும். அவங்க சம்மதத்தோட தான் நான் அவர் கூட இருந்துட்டு வரேன். ஐ மீன் நீங்க சொல்ற மாதிரி தப்பா இருந்துட்டு வரல. அவர் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன், அவ்வளவுதான். நாளைக்கு வேலைக்கு போறதுக்கு வந்து பிக்கப் பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு வந்தேன். ஆக்சுவலா என் லிமிட் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை. நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதுவும் இல்லாம எங்க அம்மா ஆரம்பத்திலேயே சொன்னாங்க, இங்கெல்லாம் வந்து ஸ்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. நான் தான் அத்தை வீடுன்னு உரிமையா வந்திருந்தேன். எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. இங்க இருந்து சீக்கிரமா கிளம்புறதுதான் எனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப என்ன கேட்டுட்டேன்னு இப்படி கோவப்படுறா? நேரமா வாந்தானே சொன்னேன்.
நீங்க அப்படி சொல்லல அத்தை. நேரமா பார்த்து சீக்கிரம் வான்னு சொல்றதுக்கும் கண்டவன் கூட போயிட்டு ஊர் சுத்தாதன்னு சொல்றதுக்கும் நிறைய அர்த்தம் இருக்கு. ரேஷ்மாக்கா எத்தனையோ நாள் லேட்டா வந்திருக்காங்க இல்லையா ஹாஸ்பிட்டல் விஷயமா, அப்பெல்லாம் நீங்க இப்படிதான் கேட்பீங்களா அத்தை? அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் கூட பேசி பழகிட்டு தானே இருப்பாங்க ஹாஸ்பிட்டல்ல. நீங்க சொல்லுங்க அத்தை, அவங்க கிட்ட இந்த மாதிரி தான் கேக்குறீங்களா? அதுவும் இல்லாம கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரிலாம் இருக்கணும்னு எங்களுக்கும் தெரியும். அந்த அளவுக்கு நாங்க ஒன்றும் மெச்சூரிட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இல்லை.
சரி விடுங்க, அவ ஏதோ சொல்ல போய் நீ ஏதோ பேச போய் பெரிய சண்டையாயிராம போ, போய் படு.
பாட்டி ஸ்வீட் ம் சரிங்க பாட்டி.
அங்கனே வச்சுட்டு போமா. இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட பேச முடியல அத்தை. இப்ப என்ன கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு இவ எப்படி குதிச்சுட்டு போறா? இல்ல நான் தெரியாம தான் கேட்கேன். அந்த பிள்ளை தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவனை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு. அந்த பையனும் பார்த்தா நல்லவன் மாதிரி தான் தெரியறான். அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். உன் அண்ணங்காரனுக்கு சொத்து எல்லாம் முக்கியமா இருக்கலாம், ஆனா நல்ல குணம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பிள்ளை விரும்புறவனை நீ இப்படி கேவலமா பேசினா அந்த பிள்ளை பாத்துக்கிட்டா இருக்கும். கேடு கெட்டவன் கெட்டவன் பொறுக்கி இதெல்லாம் என்ன வார்த்தைங்கிறேன். பேச கொஞ்சம் பழகிக்கோ. உங்களை பாரு. இப்ப நான் பேசுறது எல்லாமே தப்பு அப்படிதானே? அப்படி சொல்ல வரல, கொஞ்சம் பார்த்து பேசுன்னு சொல்ல வரேன். இந்த காலத்து பிள்ளைங்கிட்ட எதுவும் பேச முடியல. நம்ம நல்லதுக்கு சொன்னா கூட தப்பாதான் போய் முடியுது. நீ நல்லதே நினைக்க வேண்டாம் தான் நான் சொல்றேன். அவங்க அவங்க வாழ்க்கைய அவங்க அவங்க பாத்துப்பாங்க. நீ எதுக்கு போயிட்டு அடுத்தவங்க வாழ்க்கையில மூக்கு நுழைக்கணும்னு நினைக்கிறா? போ, போய் படுக்கிற வழியை பாரு போ. அது எப்படி படுக்க முடியும்? ரகு கிட்ட பேச வேண்டியது இருக்கே. அதானே, நீ திருந்திட்டாலும் சின்ன கன்றாவே பண்ணிக்கிட்டு போ. எனக்கு என்ன.
என்ன விஷயம்? வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. இப்படியே என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எல்லாமே சரியாயிடுமா என்ன?
கொஞ்சம் கூட ஒழுங்கா நடக்க மாட்டியா? சிலவனுக்கு நடக்க தெரியுமா இல்ல தெரியாதா? ஆள பரவாயில்ல, கண்ணை என்ன பின்னாடியே வச்சுக்கிட்டு நடப்ப? கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா? உன்கிட்ட தான் கேக்குறேன்.
எனக்கெல்லாம் ஒழுங்கா தான் நடக்க தெரியும். முதல்ல நீ ஒழுங்கா பேச கத்துக்கோ. உனக்கு முதல்ல அறிவு இருக்கா இல்லையா?
உன் தம்பியாச்சே எப்படி இருக்கும்?
டேய்.
சாரி, தெரியாம பண்ணிட்டேன். இல்ல இல்ல இல்ல, கோவத்துல பண்ணிட்டேன். நான் கோவப்பட மாட்டேன் இனிமே. முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். இது நான் உனக்கு பண்ற ப்ராமிஸ். இந்த ஒரு வாட்டி மட்டும் உன் தம்பியை மன்னிச்சிரு. இனிமே இந்த மாதிரி ரிப்பீட் ஆகாது ரேஷ்மா. என்னாலதான் உனக்கு அடிபட்டுருச்சு. நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன், காயப்படுத்துறேன். சாரிடி. நீ ஒழுங்கா இருந்திருக்கலாம்ல. ஏன் என்னை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்கு எப்ப பாரு? உன் லைஃபை கொஞ்சம் யோசி ரேஷ்மா. நீ எனக்கு பண்ணணும்னு மட்டும் நினைக்காத, உனக்கும் ஏதாச்சும் பண்ணிக்கணும்னு நினை.
நீ வேற நான் வேறன்னு நினைக்கிறியா ரகு? ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா நீ அப்படி நினைக்கலல்ல. ச்சே, அந்த கேஷை வச்சு நீ வீடு வாங்கினா அந்த வீட்டுல வந்து நான் தங்கக்கூடாதா? உன்னோட வீடை மட்டும்தான் இருக்கணும்னு நீ நினைக்கிறியா? என் தம்பின்ற உரிமையில நானும் அங்க வரலாம்ல. அப்ப என் தம்பின்ற உரிமையில நான் காசு கொடுத்தேன். ஆனா நீ பண்ற இருக்க பாரு, தயவு செஞ்சு போயிரு. உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன். சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே பாவம் போல மூஞ்ச வச்சுக்கிட்டு அப்படியே ஏமாத்த வேண்டியது அப்படிதானே? இதெல்லாம் எங்க இருந்து தான் கத்துக்கிறியோ தெரியல. கோவம் வந்தா இவர் லப லபன்னு கத்துவாரு. அதுக்கப்புறமா வந்து சாரி தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. நாங்களும் அப்படியா சரிங்க அப்படின்னு ஏத்துக்கணும் போல. எங்க இருந்ததெல்லாம் இதெல்லாம் கத்துக்கிட்டு வர? நல்லா நடிக்க பழகிட்டு இருக்க.
வேற எங்க இருந்து கத்துப்பாங்க? உன் தம்பியாச்சே, அங்கிருந்து பாதியாச்சும் இங்க வர வேண்டாமா?
ஷேன் கிட்ட இருந்து நடிக்காதடா. Fraud fraud fraud. என் தம்பின்னு வெளியே போய் சொல்லிடாத. என் கிட்ட இருக்க பொறுமையா நிதானமும் உன்கிட்ட 1% கூட இல்லை. 1% என்ன, 0% கூட இல்லடா. ஃப்ராடு.
சாரி ரேஷ்மா, ரொம்ப அடிபட்டுருச்சோ?
நான் விழுந்ததுக்கு நீ என்னடா சாரி கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்ல, நான் பேசுனதை யோசிச்சுக்கிட்டே போயிட்டு தான் விழுந்துட்டேன், அப்படிதானே?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
பொய் சொல்லாத, எனக்கு தெரியும் அதான் உண்மைன்னு.
நீயா அப்படி நினைச்சுக்கிட்டா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது.
அப்போ வேற எப்படி விழுந்தியா?
டேய், அது வந்து பாத்ரூம் போயிட்டு வந்தேன்டா. காலெல்லாம் வெட்டா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஹவுஸ் கீப்பிங் வெளியே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை கவனிக்காம கால் வச்சேன் பாரு, அப்படியே வழுக்கி விழுந்துட்டேன். இதுதான் விஷயம். இதை வேற யார்கிட்டயாச்சும் சொன்னா கிண்டல் பண்ணுவாங்க, பாத்ரூம் போயிட்டு வந்து காலை கூட ஒழுங்கா துடைக்காம வந்து விழுவேன்னு சொல்லிட்டு. அதனால தான் சொல்லலை. டேய் சிரிக்காத, அடி வாங்கவ சொல்லிட்டேன். ஆமா.
சரி சரி, உன் மூஞ்சில பொய் சொல்ல ட்ரை பண்ணாத. என்ன அப்படி பச்சையா தெரியுது.
என்னை பத்தி யோசிச்சுக்கிட்டே தான் போய் கீழே விழுந்தேன்னு நல்லா தெரியுது. என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லித்தானே போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இவன் பெரிய இவன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் பொய் வர சொல்றேன். போடாங்கு.
ரொம்ப வலிக்குதா? ஃப்ராக்சர் எதுனா ஆயிட்டா?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. செண்டா, அடிபட்டா வலிக்காது? வலிக்கதாண்டா செய்யும். வா, ரெண்டு பேரும் இன்னொரு வாட்டி வேணா கீழே விழுந்து காட்டுவோம். இல்ல இல்ல, நான் அடிபட்டாச்சு, உன்னை மேல இருந்து தள்ளி விடுறேன் ஸ்டெப்ஸ்ல இருந்து. அப்ப வலிக்குதா இல்ல சந்தோஷமா இருக்கான்னு எனக்கு ஒரு வாட்டி சொல்லு. என்ன?
இப்படி கீழே விழுந்து வாய் மட்டும் உடையில பத்தியா? அதுதான்.
ம்.
ஆ சரி சரி, வந்த விஷயத்த மறந்துட்டேன் பாரு.
வந்த விஷயமா? அப்ப என்ன பார்க்க வரல? நான் கூட தம்பி ஏதோ பாசமா என்னதான் பார்க்க வந்துட்டான்னு நினைச்சிட்டேன். ஃப்ராடு.
ஏய், உன்னை பார்க்க தான் வந்தேன். நீ என்னன்னா இப்படி கையை காலெல்லாம் உடச்சி வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்க.
சரி, என்ன விஷயம்னு சொல்லு.
நாளைக்கு மார்னிங் ஷாலினியும் ஆதியும் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கேன், நீயும் வா.
நான்லாம் வரல.
ப்ளீஸ் ரேஷ்மா ப்ளீஸ், நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காண்டி இப்படிலாம் தண்டிக்காத. உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா கூட பிறந்தவங்க? என்னுடைய ஆசை அக்கா, என்னுடைய செல்ல அக்கால. வா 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 வா.
ஆ, அப்புறம் ஐஸ் வைக்காத. முடிஞ்சா ஒரு கப் ஐஸ் வேணா வாங்கிட்டு வா, என் பிள்ளைக்காச்சும் உதவும்.
ஆமா, ரோஷன் எங்க?
அதானே, உனக்கெல்லாம் எப்படி ஞாபகம் இருக்கும்? சேண்டா, இருக்கிற வரைக்கும் அப்படி பாசத்தை காமிச்சிட்டு விட்டுட்டு போயிருக்க. அவன் இருக்கவே மாட்டேங்கிறான் பாட்டிக்கிட்ட. அழுகையோ அழுக அழுகுறான். ஏன்டா இப்படி பண்ற? மரியாதையா அவனை கூட்டிட்டு போய் நீயே வளர்த்துக்கோ சொல்லிட்டேன். சும்மா சும்மா.
அவ்வளவுதானே, அதெல்லாம் ஒரு விஷயமா என்ன? ரோஷனை நானே கூட்டிட்டு போய் வளர்த்துக்கிறேன், எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. சின்ன ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. அவன் நான் கூப்பிட்டா கண்டிப்பா வந்து கூடவே இருந்துப்பான். நீ தான் அவன் இல்லாம இருக்க மாட்ட. எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்கு, கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்னு என் உயிரை வாங்குவ. அதனாலதான் கூட்டிட்டு போகாம இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோ, என் தங்கத்தை அப்பவுமே தூக்கிட்டு போயிருப்பேன்.
அப்பா, ஆமா ஆமா, ரொம்ப பாசம்தான். நடிப்பு ஃபுல்லாவே நடிப்பு தான்.
ஏய், நீ வேற என்ன விஷயத்துல கூட என்ன இந்த மாதிரி சொல்லிக்கோ, நான் கோவப்பட மாட்டேன். ஆனா ரோஷன் விஷயத்துல இந்த மாதிரி சத்தியமா சொல்லாத. ரோஷன் மேல நான் வச்சிருக்க அன்பு ரொம்ப ரொம்ப உண்மையானது. ஆமா, அதுல எந்த ஒரு பொய்யும் இல்ல, நடிப்பும் இல்ல. அவனை அந்த அளவுக்கு நான் விரும்புறேன். ஐ மீன், எப்படி சொல்றது, அன்பு வச்சிருக்கேன்னு சொல்லலாம்.
இச்சி வாய முடு. அன்பு வச்சிருக்கானா லவ் வச்சிருக்கானா சொல்றத பாரு, அடிச்சு மண்டையை உடைச்சிருவேன். சேண்டா, அவ்வளோ பாசமா இருக்கிறவன் தான் பிள்ளைய கூட வந்து பார்க்காம இருப்பியாடா? இல்ல கேக்குறேன், அவன் எந்த அளவுக்கு உன் மேல பைத்தியமா இருக்கான் தெரியுமா? மாமா மாமான்னு நைட்டு தூங்கும் போதெல்லாம் ஊன் புராணம் தான்.
நான் என்ன பண்றது, இப்பதான் வீடு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். அங்க செட் ஆகணும், எல்லா திங்ஸும் வாங்கி வைக்கணும், ஹாஸ்பிட்டல்லையும் ஷிஃப்ட் அட்டன் பண்ணணும். எவ்வளவு இருக்கு எனக்கும், எல்லாத்தையும் பார்க்கணும்ல நானும். நீங்க யாராச்சும் ஒருத்தர் அங்க வந்து இருந்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். நீ என்னன்னா கையை காலை மண்டையெல்லாம் உடச்சுக்கிட்டு இங்க வந்து படுத்துக்கிட்டு இருக்க.
ம், ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் நாள் உன்னை பார்க்க வீட்டுக்கு வந்திருந்தனே, அப்ப நீ என்னை வரவேற்ற விதம் சூப்பரா இருந்துச்சு.
அது வந்து நானும் அனுவும் ரூம்குள்ள பேசிக்கிட்டு இருந்தோம்.
வேற எதுவும் இல்ல.
ஆமா ஆமா ஆமா, பேசிக்கிட்டு இருந்த லட்சணத்தை தான் நான் பார்த்தனே.
ஏய், இப்ப அதெல்லாம் டாபிக் இல்ல. நாளைக்கு நீ வா, சரியா? ரோஷினியும் கூட்டிக்கிட்டு வா.
நான் என்ன நிலைமையில இருக்கேன், என்னால எந்தி உட்கார கூட முடியல, காய்ச்சல் வரா மாதிரி இருக்கு. இதுல நாளைக்கு வாங்குற.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ நாளைக்கு வந்துதான் ஆகணும். முடியலன்னா சொல்லு, அப்படியே கை தாங்கலா பொறுமையா தூக்கிக்கிட்டே போறேன்.
சரிடா, தூக்கிட்டே போடா.
சரி வா, தூக்குறேன்.
ஏய் வேண்டாம் வேண்டாம், கீழே கீழே போட்டுறாத. ஆமா.
உனக்கு ஞாபகம் இருக்கா, என்னோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன்ல நைட்டு போல பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அன்னைக்கு நைட்டு பிரியாக்கு வலி வந்துட்டு என்னென்னமோ நடந்து முடிஞ்சிட்டு. ஸோ அதனால நாளைக்கு ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம். அதுவும் இல்லாம ஆதியும் கல்யாண டேட் அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லியிருக்கான். வீட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்க டாக்டர்ஸ் அப்புறம் க்ளோஸ் ரிலேட்டிவ் வேணா கூப்பிட்டுக்கலாம். நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் கொலீக்ஸ் வேணா கூப்பிட்டுட்டு ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நல்ல ஐடியா தான்.
அப்புறம் எதுக்கு நீ இழுக்கிற?
சில நான் இந்த மாதிரி நிலைமையில இருக்கேன்ல, அதான் யோசிக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கூடிய சீக்கிரத்துல சரியாயிடும். இல்லைன்னா வா, ஷிப்பமே போலாம். என் கூட வந்து அங்கேயே இரு, நான் உன்னை சரி பண்றேன் ஒரே நாள் நைட்ல.
ஆமா ஆமா, இவரு பெரிய மாயாஜால வித்த படிச்சவரு, அதனால என்ன ஒரே நாள்ல சரி பண்ணிடுவாரு. போடாங்க.
நான் மாயாஜாலெல்லாம் படிக்கல, ஒத்துக்கிறேன். ஆனா நான் டாக்டர் படிச்சிருக்கேன். சோ இந்த மாதிரி வைத்தியத்துக்குலாம் என்னென்ன பண்ணா எப்படி சரியாகும்னு எனக்கு நல்லாவே தெரியும் மேடம்.
ஃபாய் இல்லைன்னா உன்னால நாய் கூட மதிக்காதுடா.
அதான் சொல்றேனே, உன் தம்பியாச்சே, அங்கிருந்து பாதியாச்சும் வர வேண்டாமா?
டேய்.
சரி சரி, ஆல்ரெடி நேரமாச்சு. அணுவை வர தனியா விட்டுட்டு வந்திருக்கேன். நான் கிளம்புறேன். முடிஞ்சா நாளைக்கு மார்னிங் வா. அப்படி இல்லை உன்னால வர முடியல அப்படின்ற பட்சத்துல கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணு, சரியா? நீ வர அப்படின்னா எனக்கு கால் பண்ணு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ம் சரி.
அப்புறம் என் மேல எந்த கோவமும் இல்லையே? சாரி ரேஷ்மா.
கோவெல்லாம் இல்ல, வருத்தம். பைத்தியக்காரனை நினைச்சு என்ன பண்றதுன்னு தெரியல.
யாரு, நான் பைத்தியக்காரனா?
ஆமா, நீதான் பைத்தியக்காரன்.
ஃபேனாண்டி.
சரி போடா, தூக்கமா வருது.
ம் சரி சரி, தூங்கு.
ம், லைட் ஆஃப் பண்ணிட்டு போ. பாய்.
ம் சரி, ஓகே.
ஒருத்தவங்க ஃபோன் எடுக்கலன்னா எதுக்கு சும்மா சும்மா நொய்யி நொய்யின்னு கால் பண்ணிக்கிட்டே இருக்கேன்? கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இருக்காதா? உனக்கு நான் கால் பண்றேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். இன்கேஸ் நான் கால் பண்ணல அப்படின்ற பட்சத்துல ஏதோ ப்ராப்ளம்னு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டியா நீ? என்ன உன் பிரச்சனை?
இப்ப என்கிட்ட என்னடி கோவப்படுற? இப்ப என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட கோவப்படுற? அங்க வச்சு பேசுனதுக்கா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன்.
சரி, எங்க போற?
எங்க போறேனா? உன் கூட தான்.
ஆ, ஏன் கூடவா?
அப்போ உன்னை தானே லவ் பண்றேன், அப்போ உன் கூட தான் வர முடியும். மரியாதையா சீக்கிரமா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. இதுக்கு மேலலாம் என்னால வெயிட் பண்ண முடியாது. ஆமா, ஒரு அளவுக்கு தான் பொறுமையெல்லாம் இருக்க முடியும் சொல்லிட்டேன், பாத்துக்கோ. இங்க நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சில எனக்கு புரியல.
ஷோ, அங்கேருந்து வந்தேன்னா வீட்டுக்கு.
ஆமா வந்தேன், நான் கூட ஃபோன் பண்ண சொன்னேனே.
வீட்டுக்கு வந்த உடனே எங்க அத்தை என்ன இந்த மாதிரி எதுக்கு அந்த பொறுக்கி கிட்ட எல்லாம் பேசுற, அவன் ஒரு கெட்டவன் அப்படி இப்படின்னு பேசிட்டாங்க.
யார?
என் புருஷனை.
ஏய்
யார பேசுவாங்க? உன்னை தானே பார்த்துட்டு வந்திருக்கேன், அப்போ உன்னை தானே பேசுவாங்க பைத்தியக்காரா.
சரி, இப்ப அதுக்கு?
அதுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிப்போம்.
ஹலோ ஹலோ மேடம், கல்யாணம்னு வா போய் தாலி கட்டிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் இல்ல. எனக்குன்னு ஒரு சில கடமைலாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் மேரேஜ் பத்தி யோசிக்க முடியும்.
ஓ அப்படி, சரி ஓகே. நீ எங்க இருக்கியோ நானும் அங்கேயே வந்து ஸ்டே பண்றேன். மாஃபனே நாளைக்கே வரேன் இரு.
விளையாடுறியா? நானே கார்த்தி வீட்டுல இருக்கேன்.
இங்க பாரு ராக்கி, நீயும் சம்பாதிக்கிற நானும் சம்பாதிக்கிறேன், ரெண்டு பேரும் நல்லா தான் சம்பாதிக்கிறோம். ஸோ நம்ம ஒரு வாடகை வீடு எடுத்து அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், அங்கே நல்லபடியாக வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம். இதுதான் என்னுடைய பிளானா இருக்கு.
இங்க பாரு, என்னோட ட்ரீமே வேற. எனக்கு சொந்த வீடு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ட்ராமாலாம் வேண்டாம் சொல்லிட்டேன். இங்க பாரு, உன்னால அங்க இருக்க முடியலன்னா சொல்லு, நான் உனக்கு சேஃப்டியான இடத்த நான் உன்னை அரேஞ்ச் பண்றேன். அதை விட்டுட்டு தேவையில்லாம கல்யாணம் மண்ணாங்கட்டின்னு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
உன்னதானே லவ் பண்றேன், நீ என்னதானே லவ் பண்ற?
இதுல என்னடி உனக்கு சந்தேகம்?
அப்புறம் என்ன, என்னை கழட்டி விட்டுட்டு போயிடலான்னு பாக்குறியா? மஃபனே, அது மட்டும் நடக்கவே நடக்காது. உன்னை ஃபுல்லா ஃபாலோ பண்ணணும்னு தான் உன்னுடைய ஆஃபீஸ்லயே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
நீயும் மாட்டினியா? அதை கேட்கணும்னு நினைச்சேன். சண்டி, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என் ஃப்ரெண்டே எனக்கே தெரியாம கரெக்ட் பண்ணி என் நம்பரை எடுத்து என் ஃபோன்ல இருக்க கொஷனை லீக் அவுட் பண்ணி அந்த கொஷனை எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி கடைசியில இன்டர்வியூல பாஸே ஆயிருப்ப. உனக்கு இருக்க திமிரு இருக்கு பாரு சண்டி, அந்த அளவுக்கு இங்க வந்து வேலை செய்யணும்னு என்னடி அவசியம் இருக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு உன் கூடயே இருக்கணும் அவ்வளோதான். எனக்கு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் இல்லை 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 ஃபுல்லாகவே உன் கூடயே இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு. வேற எதுவும் எனக்கு இல்லை. எனக்கு அது மட்டும் போதும். இந்த சொந்த வீடு அது இது இந்த ட்ராமாலாம் எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
நான் தான் தரமாட்டேன்னு அங்கேயே வச்சு சொல்லிட்டேனே லட்டுவை. சின்னமா வேண்டாம் வேண்டாம் இருக்கேன்.
அடி சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்டி.
நானும் சீரியஸா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். லட்டுலாம் இல்லை, நான் பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஷோ சாரு, டென்ஷன் பண்ணாத சாரு. இங்க பாரு, சொந்த வீடு வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் லோனும் அப்ளை பண்ணிருக்கேன், சக்சஸ் ஆகுற மாதிரி இருக்கு. லோன் போட்டாச்சு வாங்கிடுவோம், கொஞ்சம் பொறுமையாயிரு.
நான் உன்கிட்ட கேட்டேனா சொந்த வீடு இருந்தா தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி? ஏன்டா இப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
இங்க பாரு, ஷிப்பு அதோட கஷ்டம் என்னன்னு தெரியாது. வாடகை வீட்லயே இருந்து வளர்ந்து இவ்வளவு தூரம் பெரியவனாயிருக்கேன். எனக்கு தான் தெரியும் அதோட கஷ்டமும் வலியும் வேதனையும் என்னன்னு சொல்லி. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சின்ன வயசுல இருந்து எப்படியாச்சும் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு அவங்களோட ரொம்ப பெரிய ஆசை. உயிரோட இருக்கும்போது தான் நடக்கல, அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுடைய கடைசி ஆசை அதுதான். அதை நிறைவேற்றி வச்சுட்டு தான் எனக்கு எது வந்தாலும் நான் பண்ணிக்க முடியும்.
இதே மாதிரி கிழவ மாதிரி பேசிக்கிட்டு இரு, கடைசியா நானும் விட்டுட்டு போறேன் பாரு உன்னை. போன விடா.
ஃபோனை வச்சிருன்னு சொல்லிட்டேன். மரியாதை கிட்டு உனக்கு.
கோவமா இருக்கியா?
இல்ல, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஃபோனை கட் பண்றேன், பாய். சொந்த வீடா சொந்த வீடு, சொந்த வீடு என்கிட்ட கேட்டாங்களா யாராச்சும்? நான் கல்யாணம் பண்ணிக்கூடானா சொந்த வீடு இருந்தாதான் கல்யாணம் பண்ணிப்பானா? உன்னை பார்த்தாலே நாளைக்கு ஹாஸ்பிட்டல், ஷோ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னே வருதே. ஆஃபீஸ் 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 போய் உன்னை வச்சுக்கிறேன் இருடா. ஆ, நான் ஏன் அவனை வச்சுக்கணும்? நான் தான் கல்யாணமே பண்ணிக்க போறேனே. இல்லை இல்லை இல்லை, ஆஃபீஸ்க்கு வந்து உன்னை பார்த்துக்கிறேன். நான் இங்கே ஒரு பிரச்சனையில இருக்கேங்கிறேன், நீ பாட்டுன்னு சொந்த வீடு மண்ணாங்கட்டின்னு கதையா பேசிக்கிட்டு இருக்க. வரேன் இருடா, நாளைக்கு இருக்கு உனக்கு கச்சேரி.